Krishnagiri மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே irular இன மக்களின் குடியிருப்புகள் இடியும் நிலையில் உள்ளதால் அவர்கள் அச்சத்துடன் வசித்து வருகின்றனர். பலமுறை ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ள நிலையில் இருள் சூழ்ந்து காணப்படும் irular இன மக்களின் அவல நிலை குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
Krishnagiri மாவட்டம் பர்கூர் ஒன்றியத்திற்குட்பட்ட தொப்படிக்குப்பம் கிராமத்தில் irular இனத்தை சேர்ந்த 20க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். சுமார் 40 ஆண்டுகளுக்கும் மேலாக அவர்கள் அப்பகுதியில் வசித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஃபெஞ்சல் புயல் காரணமாக போச்சம்பள்ளி பகுதியில் வரலாறு காணாத மழை பெய்தது. அப்போது தொப்படிக்குப்பம் ஏரி நிரம்பி irular மக்கள் வசித்து வரும் குடியிருப்புக்குள் வெள்ளம் புகுந்ததால் கடும் பாதிப்பு ஏற்பட்டது. குறிப்பாக பட்டா, ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு ஆகியவை தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டன. இதனிடையே இவர்களுக்கு பல ஆண்டுகளுக்கு முன் இந்திரா நினைவு குடியிருப்பு திட்டத்தின் கீழ் வீடு கட்டித் தரப்பட்டது. இருப்பினும் அந்த வீடுகள் பழுதடைந்து விழும் சூழலில் உள்ளதால் தங்களுக்கு மாற்று வீடு கட்டித்தர வேண்டுமென வேதனையுடன் கூறுகின்றனர் irular மக்கள்.
வீடுகள்லாம் இடிஞ்சு விழுந்துன்னுக்குதுங்க. நாங்கள் எப்படிங்க சோறு தண்ணி இல்லாத நாங்கள் உள்ள தூரத்துக்கு பயமாக இருக்குது. எங்களுக்கு தயவு செஞ்சு ஏதோ ஒன்று செய்யுங்க. வீடு நல்லா வீடு கட்டி கொடுங்க. அதிகாரம் வந்து பார்த்தாங்க, கட்டி கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க. இன்னும் எங்களுக்கு கட்டி தரலைங்க.
மழையின் போது தங்கள் வீட்டிலிருந்த ஆவணங்கள் அனைத்தும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதாகவும் அதிகாரிகள் தங்கள் பகுதிகளை வந்து முறையாக பார்வையிடவில்லை என்றும் குற்றம் சாட்டினர். மேலும் வீடுகள் இடியும் நிலையில் உள்ளதாக கூறிய அவர்கள் பலமுறை ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் தகவல் தெரிவித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் குமுறலுடன் தெரிவித்தனர். இதுவரை எந்த அதிகாரியும் தங்களை வந்து பார்க்கவில்லை என்றும் ஊராட்சி மன்றத்தின் சார்பாக உணவு மட்டுமே கொடுத்ததாகவும் கூறிய மக்கள் குடிநீர் மற்றும் தங்குவதற்கு பாதுகாப்பான குடியிருப்புகளை கட்டித்தர வேண்டும் என கண்ணீருடன் கோரிக்கை விடுத்தனர்.
பூரா வீட்டு எல்லாம் போச்சு, உள்ளே போக முடியல, தண்ணி வசதி இல்லை, இப்போ சாப்பாடு 5 நாள் சோறு போடுறாங்க, வசதி எதுவும் இல்லை. இதை பண்ணி கொடுங்க. மினிஸ்டர் போகிறாரு, எல்லாம் வராங்க, அதிகாரி வராங்க, எதுவும் எங்களை பண்ணலை, பண்ணுறேன்னு போகிறாங்க, பண்ணல.
இனியாவது விளம்பர திமுக அரசு irular மக்களுக்கு புதிய குடியிருப்புகளை கட்டித்தந்தும் அவர்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்தும் அவர்கள் வாழ்வில் ஒளியேற்ற வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது. Jaya Plus செய்திகளுக்காக போச்சம்பள்ளி செய்தியாளர் சகாதேவன்.